நடிகை ஷோபனா வரலாறு. இவர் மலையாள மொழி திரைப்படம் மூலம் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானவர். தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, கன்னடம் மற்றும் ஆங்கில படங்களில் கிட்டத்தட்ட 250 படங்களுக்கு மேலே நடித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞரும் ஆவார். இந்த ஷோபனா யார், இவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தார், இந்த சினிமா துறையில் அவருடைய சாதனைகள் என்ன, இவ்வளவு பேரும் புகழோடு இருக்கிற ஷோபனா அவர்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை, அதற்கு அவர் சொல்லுகிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு இந்த நடிகை ஷோபனா அவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நம்ம நடிகை ஷோபனா அவருடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். பரதநாட்டியம் என்றாலே நம்முடைய நினைவிற்கு வருவது நடிகை ஷோபனா தான். 14 வயதுல தன்னுடைய முதல் திரைப்படத்தில் நடித்த இவர் இத்தனை வருடங்கள் கடந்தும் இன்றைக்கும் தமிழ் ரசிகர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார். தென்னிந்திய ரசிகர்களின் மனதிலும் நிலையான இடத்தை பெற்றுள்ளார். நடிப்பிற்காக 2 தேசிய விருதுகளும் நாட்டியத்திற்காக பல விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். 1970ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் நாள் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் திரு சந்திரகுமார் ஆனந்தம் தம்பதிகளுக்கு ஒரே மகளாக ஷோபனா பிறந்தார். சோபனாவின் அப்பா சந்திரகுமாருடன் பிறந்தவர்கள் தான் தென்னிந்திய திரையுலகையே கலக்கிய திருவாங்கூர் சகோதரிகள் என அழைக்கப்படுகிற லலிதா, ராகினி, பத்மினி என்ற 3 சகோதரிகள். இவங்க 3 பேருமே பெரும் புகழை அடைந்தவர்கள். நடிகை பத்மினி அமெரிக்காவிலிருந்து வரும்போது சோபனாவிற்கு நிறைய சாக்லேட்டுகளும் பரிசு பொருட்களும் கொண்டு வந்து நிரப்புவாராம். ஷோபனா என்னதான் கேரளாவில் பிறந்திருந்தாலும் ஷோபனா குழந்தை பருவம் என்பது நம்முடைய சென்னையின் மயிலாப்பூர்ல தான் அமைந்திருக்கிறது. அங்கு அவர் தன்னுடைய பாட்டி வீட்டில் தங்கி படித்திருக்கிறார். 2.5 வயது முதலே பரதநாட்டிய பயிற்சியில ஆவலுடன் ஈடுபட்டும் வந்திருக்கிறார். இவரின் தாயார் ஆனந்தம் மிகவும் கண்டிப்பானவராகவும் தந்தை சந்திரகுமார் வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பவராகவும் இருந்திருக்கிறார்கள். சிறு வயதுல ஷோபனா தன்னுடைய அப்பாவுடன் பைக்கில் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரிக்கும் பிறகு பாண்டிச்சேரியிலிருந்து சென்னைக்குமாக சுற்றி சுற்றி அடிக்கடி வருவாராம். சந்திரகுமார் தான் ஆசையாக பிடித்து வரும் மீன்களை சாப்பிட்டு தான் ஷோபனா ரொம்ப உயரமாக வளர்ந்து விட்டதாக சொல்லி அடிக்கடி நகைச்சுவையாகவும் சிரிப்பாங்களாம். ஷோபனா தன் 8 வயதிலேயே தன் வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் தியேட்டருக்கு தனியாக சினிமா பார்க்க சென்று வந்து தன்னுடைய வீட்டில் திட்டு வாங்கியுள்ளார். சினிமாவை இவருக்கு அவ்வளவு பிடிக்குமா. ஷோபனா தனது பள்ளி படிப்பை புனித தாமஸ் மேல்நிலைப் பள்ளியில படித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பிரபல பரதநாட்டிய கலைஞரான சித்ரா விஸ்வேஸ்வரனின் கீழ் சென்னையில் உள்ள சிதம்பரம் அகாடமியில் நடன பயிற்சியை கற்று வந்த இவர் பிறகு பரதநாட்டியத்தின் ஒரு முக்கியமான அங்கமான அபிநயத்தை மிக நன்றாக கற்று அதுல ஒரு குருவை போல தேர்ச்சி அடைந்திருக்கிறார். திருவாங்கூர் சகோதரிகளான லலிதா, ராகினி, பத்மினி ஆகிய 3 பேரும் நடிகை சோபனாவிற்கு அத்தைகள் என்பதால் தன்னுடைய அத்தை வீடான நடிகை பத்மினியின் வீட்டிற்கு சிறுமி ஷோபனா அடிக்கடி சென்று வருவது வழக்கம்.
அவரிடமிருந்து பரதநாட்டியத்தை எவ்வளவு அழகா ஆடணுங்கிறத கற்றிருக்கிறார். அப்படி ஒரு முறை தன் அத்தை பத்மினியின் வீட்டிற்கு சென்றபோது அங்கு நடிகை ஹேமமாலினியின் அம்மாவான ஜெயா சக்கரவர்த்தி வந்திருக்கிறார். சிறுமி சோபனாவை பார்த்த ஜெயாவிற்கு மிகவும் பிடித்து போனதால சினிமாவில் உன்னை அறிமுகம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு கூறிவிட்டு சென்றிருக்கிறார். 1980ஆம் ஆண்டு வெளிவந்த மங்கள நாயகி எனும் படத்துல முக்கிய கதாபாத்திரம் ஒன்றில் குழந்தை நட்சத்திரமாக தனது 10வது வயதில் தமிழ் சினிமாவில் அறிமுகம் கண்டார் இந்த பரதநாட்டிய மேதையினே சொல்ற சோபனா. 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் 18 என்ற மலையாள படம் ஒன்றில் கதாநாயகியாக இவர் அறிமுகம் கண்டார். அதன் பிறகு எனக்குள் ஒருவன், மருதாணி, காதல் கீதம், இது நம்ம ஆளு, சட்டத்தின் திறப்பு விழா, பாட்டுக்கு ஒரு தலைவன் போன்ற பல படங்களில் நடித்தார். சோபனா தனது 19வது வயதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு ஜோடியாக சிவா என்கிற படத்தில் பார்வதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். ரஜினியுடன் சிவா படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் அந்த படத்திற்காக மழையில் ரஜினியுடன் வெள்ளை உடை அணிந்து நடனம் ஆடுவது போல ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. இந்த காட்சி பற்றி முன்னறிவிப்பு எதுவுமே சோபனாவுக்கு சொல்லலையாம். இரு விழியின் வழியே என தொடங்கும் அந்த பாடலில் வெள்ளை சேலை கட்டிக்கொண்டு ஆட வேண்டி இருந்திருக்கிறது. அவர்கள் கொடுத்த அந்த வெள்ளை சேலை ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருந்ததால் இந்த எப்படி கட்டுவது, உள்ளேயும் எதுவும் போடணுமே பதறி இருக்கிறார். அந்த ஷூட்டிங்கிற்கு முன்பு இந்த காட்சி பற்றி சோபனாவிடம் எதுவும் சொல்லாததால் அவர் எதுவும் கொண்டு வரவில்லையாம். இப்படி இக்கட்டான நிலையில் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோவின் டேபிள் மீது இருந்த பிளாஸ்டிக் துணியை சோபனாவின் கண்கள் பார்த்திருக்கிறது. அதை உடனே யாருக்கும் தெரியாமல் எடுத்து உள்ளே கட்டி கொண்டாராம். பிறகு படப்பிடிப்பு ஆரம்பித்திருக்கிறது. ரஜினிகாந்த் சோபனாவை கட்டிப்பிடித்து தூக்குவது போல காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. தூக்கும் பொழுது சோபனாவின் உடலில் அணிந்திருந்த அந்த பிளாஸ்டிக் துணியிலிருந்து படபடவென்று சத்தம் வர ஆரம்பித்ததாம். இது என்ன சத்தம் என்று தெரியாம முழித்த ரஜினிகாந்த் வெகுளியாக பார்த்த சோபனா அந்த நேரத்துல ரஜினியின் முகத்தில் இருந்து வந்த ரியாக்ஷனை இப்பொழுது நினைத்தாலும் மறக்கவே முடியலை என பிற்காலத்தில் கூறியிருக்கிறார். ஆனா இந்த விஷயத்தை பற்றி ரஜினி யாரிடமும் வாயை திறக்கவில்லையாம். அவர் ஒரு ஜென்டில்மேன் என்றும் சொல்லியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் மழையில் நனைந்து கொண்டு ஆடும் பாடல் என்பது அந்த படத்தில் நடிக்கும் ஹீரோயின்களுக்கு செய்யப்படும் ஒரு திட்டமிட்ட சதி, கொலை என்றே இவர் பதிவு பண்ணுகிறார். அந்த சிவா படத்தில் நடந்த மற்றொரு சுவையான சம்பவம் பற்றி சோபனா சொல்லும் பொழுது, அந்த படத்தில் நான் ஓட்டை பிரித்து கீழே இறங்க வேண்டும், ரஜினி சார் என்னுடைய காலை பிடிக்க வேண்டும், இதுதான் காட்சி. உடனே ரஜினி சார் அந்த காட்சியெல்லாம் வேண்டாம் என்று மறுத்திருக்கிறார். எனக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவு பெரிய நடிகர் இதற்கு கூட வேண்டாம் என்கிறாரே, இது வெறும் நடிப்பு தானே, காலை பிடிக்கலாமே என்று நினைத்தேன். அதன் பிறகு அவரை சமாளித்து அந்த காட்சியில் நடிக்க வைத்திருக்கிறார்கள். ஆனா படம் வெளியான பிறகு அவருடைய ரசிகர்கள் என்னை கடுமையாக திட்டினார்கள். அதன் பின்னர் தான் அவர் அவ்வாறு நடந்து கொண்டதற்கான காரணம் புரிந்திருக்கிறது என்று சோபனா பதிவு செய்திருக்கிறார். ரஜினியை ஆரம்பத்தில் தவறாக நினைத்தவர் அதற்கப்புறம் இவர் புரிந்து கொண்டாராம். ரஜினியுடன் தளபதி, கமல்ஹாசனுடன் எனக்குள் ஒருவன், விஜயகாந்துடன் பொன்மனச் செல்வன், சத்யராஜுடன் மல்லுவெட்டி மைனர் என தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து பல வெற்றி படங்களில் இவர் நடித்திருக்கிறார். 1991ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த தளபதி என்ற படத்துல சுப்புலட்சுமி என்கிற கதாபாத்திரத்தில் அழகு பதுமையாக நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் இந்த சோபனா. அந்த படத்தில் இடம்பெற்ற யமுனை ஆற்றிலே என்ற பாடலும் சுந்தரி கண்ணால் ஒரு சேதி என்ற பாடலும் மூளை முடுக்கெல்லாம் ஒலித்து சூப்பர் ஹிட் பாடலாக மாறியதோடு நடிகை சோபனாவிற்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. எல்லா குடும்பங்களிலும் இவரை அறிமுகம் செய்து வைத்தது. சோபனாவின் சினிமா வாழ்க்கையில மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்த தளபதி படத்தின் ஷூட்டிங்கின் போது அந்த படத்தின் அருமை தெரியாமல் ஷூட்டிங் முடிந்து சீக்கிரம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அடம்பிடித்து அதன் இயக்குனர் மணிரத்னத்திடம் இவர் அடிக்கடி அழுவாராம். தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்தபோது தான் கற்றுக்கொண்ட நாட்டிய கலையை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துல நடிகை ஷோபனா செய்தது தனது 20வது வயதிலேயே கலார்ப்பனா என்ற நாட்டிய பள்ளியை அவர் தொடங்கியிருக்கிறார். அதன் பிறகு அதிக படங்களில் நடிக்காமல் நல்ல கதைகள் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க இவர் முடிவு செய்திருக்கிறார். 1993ஆம் ஆண்டு வெளிவந்த மணிச்சித்திரத்தால் என்ற மலையாள படத்துல மோகன்லாலுடன் இணைந்து கங்கா, நாகவல்லி என்கிற இரட்டை வேடங்களில் மிகச் சிறப்பாக நடித்து அந்த சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை இவர் வென்றிருக்கிறார். நடனத்தின் மேல் இருந்த அதீத ஆர்வம் கொண்ட இவருக்கு திருமண வாழ்க்கையில் ஏனோ ஆர்வம் இல்லையா. இவர் இதுவரை திருமணமே செய்து கொள்ளாமல் ஆனந்த நாராயணி என்கிற ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து அவங்கள ரொம்ப சிறப்பாக வளர்த்து வருகிறார். நடிப்பு தொழிலில் இருக்கும் சவால்கள் பற்றி நடிகை ஷோபனா சொல்லும்போது, நடிகை சுகாசினி என்னிடம் தமிழ் சினிமா கொண்டாட்டம் நிகழ்ச்சிக்காக இருவர் படத்திலும் இடம்பெற்ற நறுமுகையே என்ற பாடலுக்கு ஆட வேண்டும் என்று சொன்னார். அந்த பாடலுக்கு என்னோடு இணைந்து ஆட ஒரு நடிகர் தேவை. ஆனால் அந்த நாளில் எல்லா நடிகர்களும் பிஸியாகிவிட நான் என்னுடைய சகோதரியின் மகன் கிருஷ்ணாவை அழைத்தேன். அவன் என் மகன் இருந்தாலும் மேடையில் நான் அவனை காதலிப்பது போல நினைத்து ஆட வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகள் தான் ஒரு நடிகைக்கு ரொம்ப சவாலானவை. நான் என்னுடைய நாட்டியக்கலையை நேசிக்கும் அளவுக்கு வேறு எதையும் நேசித்ததில்லை என்று சொல்லுகிறார். கேரளாவில் நடந்த முத்த போராட்டம் பற்றி நடிகை ஷோபனா கருத்து ஒன்றை தெரிவித்தார். அதில், முத்த போராட்டம் நமது கலாச்சாரத்திற்கு எதிரானது, அந்த போராட்டம் தேவையற்ற ஒன்று, அதை ஏன் நடத்துகிறார்கள் என்று தெரியவில்லை என்று ஒரு கருத்தை சொல்ல அது மிக பிரபலமாக வெடித்தது. முத்தம் கொடுப்பது அவரவர் தனிப்பட்ட விஷயம். இந்த போராட்டம் நடத்துபவர்கள் கூட அதை மனதார ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த பெற்றோரும் தனது மகள் பொது இடத்துல யாரோ ஒருவருக்கு முத்தமிடுவதை விரும்ப மாட்டார்கள் என்று சொன்னார். 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற உலக மலையாள மாநாட்டில் தனது நடன நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்கிறார் இவர். 1995ஆம் ஆண்டு மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற நடன நிகழ்ச்சியில் மலேசியாவின் மன்னர் மற்றும் ராணிக்கு முன் தனது பரதநாட்டியத்தை அரங்கேற்றி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். இந்த இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். 1999ஆம் ஆண்டில் பிரபுதேவா மற்றும் AR ரகுமானுடன் இணைந்து ஜெர்மனியில் மைக்கேல் ஜாக்சன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ற இசை நிகழ்ச்சியில் தனது நடன நிகழ்ச்சியை அரங்கேற்றி உலக புகழ் பெற்றார். நடிகை ரேவதி இயக்கத்தில் 2002ஆம் ஆண்டு வெளிவந்த my friend என்ற படத்தில் மிகவும் சிறப்பாக நடித்த இவருக்கு இரண்டாவது முறையாக சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைத்தது. அதற்கெல்லாம் தகுதியானவர் தான் இவர். திரைத்துறையில இவர் ஆற்றிய சிறப்பான பங்கிற்காக 2011ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் இவர் வென்றிருக்கிறார். கலைத்துறையில் இவர் ஆற்றிய சிறப்பான பங்களிப்பிற்காக 2019ஆம் ஆண்டு டாக்டர் MGR கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சோபனாவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்து பெருமைப்படுத்தியது. பரதநாட்டிய கலையில் சிறந்து விளங்கும் இவர் 2006ஆம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். 2014ஆம் ஆண்டு கேரள மாநில அரசு இவருக்கு கலாரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. ஜோடி நம்பர் 1, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா, மானாட மயிலாட போன்ற தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராகவும், கதை கதையாம் காரணமாம், நீதி போன்ற தொலைக்காட்சி சீரியல்களிலும் அவ்வப்போது இவர் தலை காட்டுவார். சென்னை தேனாம்பேட்டை ஸ்ரீனிவாசா சாலையில் உள்ள தனது 3 அடுக்கு மாடி வீட்டில் தனது தாயார் ஆனந்தத்துடன் வசித்து வரும் நடிகை ஷோபனா தரைத்தளத்தில் தனது நடன பள்ளியை அமைத்திருக்கிறார். இதனிடையே கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியை சேர்ந்த விஜயா என்ற பெண் கடந்த ஒரு வருடமாக சோபனாவின் வீட்டில் தங்கி அவரது தாயை கவனித்து வந்திருக்கிறார். சில நாட்களாக சோபனாவின் வீட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் காணாமல் போய்கொண்டு வந்திருக்கிறது. இதை கவனித்த சோபனா இது குறித்து காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் வேலைக்கார பெண் விஜயா மீது சந்தேகம் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து வேலைக்கார பெண் விஜயா கொஞ்சம் கொஞ்சமாக சுமார் 41,000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த பணத்தை கார் டிரைவர் மூலமாக தனது மகளுக்கு ஆன்லைன் வழியாக அனுப்பியிருக்கிறார். இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட விஜயா வறுமையின் காரணமாக இந்த தவறை செய்துவிட்டதாக சோபனாவிடம் மன்னிப்பு கேட்கவே இந்த மன்னிப்பை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்ட நடிகை ஷோபனா பணிப்பெண் விஜயாவை மன்னித்து மீண்டும் வேலைக்கு சேர்த்து கொண்ட நிலையில் அவர் எடுத்த 41,000 ரூபாய் பணத்தை அவரது சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்து கொள்வதாக கூறி புகாரை திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளாராம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, ஆங்கிலம் என 6க்கும் மேற்பட்ட மொழிகளில் 250க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ள இவர் நடிப்பதை நிறுத்தி பல்லாண்டுகள் ஆன போதும் இன்னும் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்திருக்கிறார். நடிகை ஷோபனா அவர்கள் 1980 மற்றும் 1990களில் ஒரு முன்னணி நடிகையாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். அடூர் கோபாலகிருஷ்ணன், அரவிந்தன், கைலாசம் பாலச்சந்தர், AM Fazil, Mani Ratnam, Bharathan, Uppalapati Narayana Rao மற்றும் பிரியதர்சன் போன்ற இயக்குநருடன் இவர் பணியாற்றியிருக்கிறார். மலையாள திரைப்படமான மணிச்சித்திரத்தாளில் தன்னுடைய அசுரத்தனமான நடிப்பால இவர் ரசிகர்களின் உள்ளங்களை கவர்ந்தவர். நடிகை ஷோபனா அவர்கள் தனது பள்ளி படிப்பை கோயம்புத்தூரில் புனித தோமையர் மேல்நிலைப் பள்ளியில் சிறிது காலம் படித்திருக்கிறார். நடிகை சுகுமாரி இவரது தந்தை வழி அத்தை ஆவார். மலையாள நடிகை அம்பிகா சுகுமாரன், மலையாள நடிகர்கள் வினீத் மற்றும் கிருஷ்ணா இவரது உறவினர் ஆவார். நடிகை ஷோபனா அவர்கள் தன்னுடைய திரைப்பட வாழ்வில் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் எனக்குள் ஒருவன், விரதம், இது நம்ம ஆளு, சட்டத்தின் திறப்பு விழா, பாட்டுக்கு ஒரு தலைவன், சிவா, பொன்மனச்செல்வன், வாத்தியார் வீட்டு பிள்ளை, எங்கிட்ட மோதாதே, மல்லுவெட்டி மைனர், சத்திய வாக்கு, துறைமுகம், தளபதி, போடா போடி. புகழ்பெற்ற நடிகையாக இந்த திரைத்துறையில் இருந்த ஷோபனா அவர்கள் தான் கற்றுக்கொண்ட இந்த பரதநாட்டிய கலைக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்து அதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இதுவே நடிகை பெரும் புகழடைந்த பரதநாட்டிய கலைஞர் சோபனாவின் வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.